தென்னாடுடைய சிவனே போற்றி. எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. பூழியர் கோன் பொழித்த புகலியர் கோன் கழல் போற்றி. ஆழிமிசை கல்மிதப்பில் அணைந்த பிரான் அடி போற்றி. வாழி திரு நாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி. ஊழிமலி திருவாத ஊரத்திரு தாழ் போற்றி. இப்போ நம்ம சென்ற வகுப்பில் இருந்த பாடல்களை இப்போ பார்க்கலாம். பக்கம் ரெண்டு, திருஞான சம்பந்தர் பாராயண முறை. அங்கமும் வேதமும் ஓது நாவர் அந்தணர் நாளும் அடி பரவ. மங்குல் மதி தமிழ் மாட்டு வீதி மருகல் நிலாவிய மைந்த சொல்லாய். செங்கையலார் புனல் செல்வ மல்கு சீர்கொள் செங்காட்டம் புதியதனுள். கங்குல் விளங்கரி ஏந்தியாடும் கணபதி ஈச்சரம் காமுறவே.
நெய்தவள் மூவெறி காவல் ஓம்பும் நேர்புரி நூன்மறையாளர் ஏத்த.
நெய்தவள் மூவெறி காவல் ஓம்பும் நேர்புரி நூல் மறையாளர் ஏத்த.
மைதவள் மாடமலிந்த வீதி மருகல் நிலாவிய மைந்த சொல்லாய்.
மைதவள் மாட மலிந்த வீதி மருகல் நிலாவிய மைந்த சொல்லாய்.
செய்தவர் நான் மறையோர்கள் ஏத்தும் சீர்கொள் செங்காட்டம் குடியதனுள்.
செய்தவனான் மறையோர்கள் ஏத்தும் சீர்கொள் செங்காட்டம் குடியதனுள்.
கைதவள் கூரெறியேந்தியாடும் கணபதி ஈச்சரம் காமுறவே.
கைதவள் கூரெறி ஏந்தியாடும் கணபதி ஈச்சரம் காமுறவே.
தோலொடு நூலிழை சேர்ந்த மார்வர் தொகுமறையோர்கள் வளர்த்த செந்தீ.
தோலொடு நூலிழை சேர்ந்த மார்வர் தொகுமறையோர்கள் வளர்த்த செந்தீ.
மால்புகை போய் விம்முமாட வீதி மருகல் நிலாவிய மைந்த சொல்லாய்.
மால்புகை போய் விம்மும் மாட வீதி மருகல் நிலாவிய மைந்த சொல்லாய்.
சேல் புல்கு தன் வயல் சோலை சூழ்ந்த சீர்கொள் செங்காட்டம் குடியதனுள்.
சேர் புல்கு தன் வயல் சோலை சூழ்ந்த சீர்கொள் செங்காட்டம் குடியதனுள்.
கால் புல்கு பைங்கழலார்க்கு ஆடும் கணபதி ஈச்சரம் காமுறவே.
கால் புல்கு பைங்கழலார்க்காடும் கணபதி ஈச்சரம் காமுறவே.
நாமறு கேள்வியர் வேள்வி ஓவ நான் மறையோர் வழிபாடு செய்ய.
நாமறு கேள்வியர் வேள்வி ஓவா நான் மறையோர் வழிபாடு செய்ய.
மாமருவும் மணி கோயில் மேய மருகல் நிலாவிய மைந்த சொல்லாய்.
மாமருவும் மணி கோயில் மேய மருகல் நிலாவிய மைந்த சொல்லாய்.
தேமருவும் சோலை சூழ்ந்த சீர்கொள் செங்காட்டம் குடியதனுள்.
தேமரு பூம்பொழில் சோலை சூழ்ந்த சீர்கொள் செங்காட்டம் குடியதனுள்.
காமரு சீர் மகிழ்ந்தெல்லி ஆடும் கணபதி சரம் காமுறவே.
காமரு சீர்மகிழ்ந்தெல்லியாடும் கணபதி ஈச்சரம் காமுறவே.
பாடல் முழவும் விழவும் புவாம் பன்மறையோரவர் தாம் பரவ.
பாடல் முழவும் விழவும் பன்மறையோரவர் தாம் பரவ.
மாட நெடுங் கொடிவிண் தடவும் மருகல் நிலாவிய மைந்த சொல்லாய்.
மாட நெடுங்கொடி தடவும் மருகல் நிலாவிய மைந்த சொல்லாய்.
சேடக மாமலர் சோலை சூழ்ந்த சீர்கொள் செங்காட்டம் குடியதனுள்.
சேடக மாமலர் சோலை சூழ்ந்த சீர்கொள் செங்காட்டம் குடியதனுள்.
காடகமே இடமாக ஆடும் கணபதி ஈச்சரம் காமுறவே.
காடகமே இடமாக ஆடும் கணபதி ஈச்சரம் காமுறவே.
இதே மாதிரி ஆறாம் பாட்டு பாடுங்க. புனையழலோங்கும் புகை அந்த நாளர்
பொன்னடி நாடோறும் போற்றிசைப்ப மனைகெழு மாட மலிந்த வீதி மருகல் நிலாவிய மைந்த சொல்லாய். சினைகெழு தன்வயல் சோலை சூழ்ந்த சீர்கொள் செங்காட்டம் குடியதனுள். கனைவளர் கூரெறி ஏந்தியாடும் கணபதி ஈச்சரன் காமுறவே. கூந்தங்கு மார்பின் இலங்கை வேந்தன் பொன்னெடுந்தோள் வரையாரடத்து.
சத்தமா.
மாந்தங்கு நூன்மறையோர் பரவ மருகல் நிலாவிய மைந்த சொல்லாய். சேந்தங்கு மாமலர் சோலை சூழ்ந்த சீர்கொள் செங்காட்டம் குடியதனுள். வான்தங்கு தோள் பெயர்த்தெல்லியாடும் கணபதி ஈச்சரன் காமுறவே. அந்தமும் ஆதியும் நான்முகனும் அரவணையாளும் அறிவறிய மந்திர வேதங்கள் ஓது நாவர் மருகல் நிலாவிய மைந்த சொல்லாய்.
செந்தமிழோர்கள் பரவி ஏத்தும் சீர்கொள் செங்காட்டம் குடியதனுள் கந்தமகிழ் புகையேகமருளும் கணபதீச்சரன் காமுறவே. இலை மருதே அழகாக நாளும் இடுதுவர் தாயொடு சுப்பு இன்னும் நிலையமன் பேரரை நீங்கி நின்று நீதரலா தொழுமாமருகல் மலைமகள் தோள் புணர்வாயருளாய் மாசு செங்காட்டம் குடியதனுள் தலைமகள் தோளொடு தெல்லியாடும் கணபதீச்சரன் காமுறவே. நாளும் முளை கமுகோங்கு காழி ஞான சம்பந்தன் நலந்திகழும் மாலின் மதித்தவள் மாடமோங்கும் மருகலின் மற்றதன் மேல் மொழிந்த சேலும் கயலும் விளைத்த கண்ணார் சீர்கொள் செங்காட்டம் குடியதனுள் சூலம் வல்லார் கடலேத்து பாட சொல்ல வல்லார் வினை இல்லையாமே.
இப்ப இதனுடைய பன்முறை பார்க்கலாம். பன்முறைக்கு இது ஆதி தாளம். அங்கமும் வேதமும் ஓது நாவர் அந்தணர் நாளும் அடிபரவ. அங்கமும் வேதமும் ஓது நாவர் அந்தணர் நாளும் அடிபரவ. மங்குள் மதி தவள் மாட வீதி மறுகல் நிலவிய மைந்த சொல்ல. மங்குள் மதி தவள் மாட வீதி மறுகல் நிலவிய மைந்த சொல்ல. செங்கையல்லார் புனல் செல்வ மல்கு சீர்கொள் செங்காட்டம் கொடியதனுள். செங்கையல்லார் புனல் செல்வ மல்கு சீர்கொள் செங்காட்டம் கொடியதனுள்.
கங்குல் விளங்கேறி ஏந்தியாடும் கணபதி ஈச்சரம் காமுறவே. கங்குல் விளங்கேறி ஏந்தியாடும் கணபதி ஈச்சரம் காமுறவே. கணபதி ஈச்சரம் காமுறவே. இதான் பண். போலாமா? அங்கமும் வேதமும் ஓதுநாவர்
அங்கமும் வேதமும்
அந்தணர் நாளும் அடி பரவ.
அந்தணர் நாளும் அடிபரவ.
அங்கமும் வேதமும் ஓது நாவர் அந்தணர் நாளும் அடி பரவ.
அங்கமும் வேதமும் ஓது நாவர் அந்தணர் நாளும் அடிபரவ.
மங்குல் மதி தவள் மாடவீதி
மங்குல் மதி
மருகல் நிலாவிய மைந்த சொல்லாய்.
மருகல் நிலாவிய மைந்த சொல்லாய்.
மங்குல் மதி தவள் மாடவீதி மருகல் நிலாவிய மைந்த சொல்லாய்.
மங்குல் மதி மாடவீதி மருகல் நிலாவிய மைந்த சொல்லாய்.
செங்கையல்லார் புன்னல் செல்வ மல்கு
செங்கையலார் புனல் செல்வ மல்கு.
சீர்கொள் ஆட்டம் குடியதனுள்.
சீர்கொள் செங்காட்டம் குடியதனுள்.
செங்கையலார் புனல் செல்வ மல்கு.
செங்கையலார் புனல் செல்வ மல்கு.
சீர்கொள் செங்காட்டம் கொடியதனுள்.
சீர்கொள் செங்காட்டம் குடியதனுள்.
கங்குல் விளங்கெரி ஏந்தியாடும்.
கங்குல் விளங்கெரி ஏந்தியாடும்.
கணபதீச்சரம் காமுறவே.
கணபதீச்சரம் காமுறவே.
கங்குல் விளங்கெரி ஏந்தியாடும்.
கங்குல் விளங்கெரி ஏந்தியாடும்.
கணபதீச்சரம் காமுறவே.
கணபதீச்சரம் காமுறவே.
கணபதீச்சரம் காமுறவே.
கணபதீச்சரம் காமுறவே.
புரியுதா? இப்ப நான் ஒரு தடவை சொல்றேன் முழு வரியா. இப்ப நம்ம பாதி பாதி வரி சொன்னோம், இப்போ முழு வரியா சொல்றேன். அதை அப்படியே ரெண்டு தடவை நீங்க சொல்ல முயற்சி பண்ணுங்க. ம், நல்லா கவனிங்க. அங்கமும் வேதமும் ஓது நாவர் அந்தணர் நாளும் அடி பரவ.
அங்கமும் வேதமும் ஓது நாவர் அந்தணர் நாளும் அடிபரவ.
சத்தமா.
அங்கமும் வேதமும் ஓது நாவர் அந்தணர் நாளும் அடிபரவ.
இப்ப ரெண்டாவது லைன் மேல. மங்குல் மதி தமிழ் மாட வீதி மருகல் நிலவிய மைந்த சொல்ல.
மங்குள் மதி மருகலாகிய மைந்த சொல்லாய். மங்குள் மதித்தவள் மாடவீதி மருகலாகிய மைந்த சொல்லாய்.
செங்கையலர் புனல் செல்வ மல்கு சீர்கொள் செங்காட்டம் குடியதனுள்.
செங்கையலார் புனல் செல்வ மல்கு சீர்கொள் செங்காட்டம் கொடியதனுள். செங்கையலார் புனல் செல்வ மல்கு சீர்கொள் செங்காட்டம் கொடியதனுள்.
கங்குல் விளங்கெரி ஏந்தியாடும் கணபதீச்சரம் காமுறவே.
கங்குல் விளங்கெரி ஏந்தியாடும் கணபதீச்சரம் காமுறவே. கங்குல் விளங்கெரி ஏந்தியாடும் கணபதீச்சரம் காமுறவே.
கணபதீச்சரம் காமுறவே.
கணபதீச்சரம் காமுறவே.
சரியா? இது வந்து பன்முறை. நீங்க ஒரு வாட்டி ட்ரை பண்றீங்களா? சொல்லித்தராம முடியுதான்னு பார்ப்போமா? ஒவ்வொரு வரியும் ரெண்டு ரெண்டு தடவை பாடுங்க பார்ப்போம்.
அங்கமும் வேதமும் ஓது நாவர் அந்தணர் நாளும் அடிபரவ.
அங்கமும்
அங்கமும் வேதமும் ஓது நாவர் அந்தணர் நாளும் அடிபரவ. மங்குள் மதித்தவள் மாடவி மருகலாகிய மைந்த சொல்லாய். மங்குள் மதித்தவள் மாடவி மருகலாகிய மைந்த சொல்லாய் செங்கையனார் புனல் செல்வ மல்கு சீர்கொள் செங்காட்டம் புரியதனுள் செங்கையனார் புனல் செல்வ மல்கு சீர்கொள் செங்காட்டம் புரியதனுள் கங்குல் விளங்கெனி ஏந்தியாடும் கணபதீச்சரம் காமுறவே. கங்குல் விளங்கெனி ஏந்தியாடும் கணபதீச்சரம் காமுறவே. கணபதீச்சரம் காமுறவே.
பரவாயில்ல, நல்ல முன்னேற்றம், மகிழ்ச்சியாக இருக்கு. இதை நீங்கள் வந்து இப்போ உடனே உடனே பாடுறதுனால உங்களுக்கு எளிமையாக வர்றது மாதிரி தெரியும். ஒரு பத்து நாள் விட்டுட்டு பாடினீங்கன்னா மாறிடும். அதனால் ஒரு பாட்டை நம்ம தொடங்கி ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா அதை பாடிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் அது வந்து நமக்கு பயிற்சியில் இருந்துக்கிட்டே இருக்கும். சரியா? அடுத்தது நூற்றி இதோட கடைசி பாட்டுன்னு பார்த்துடலாமா? நாளும் குலைக்கமுகு ஓங்கு காழி.
நாளும் குலைக்கமுகு ஓங்கு காழி.
ஞான சம்பந்தன் நலம் திகழும்.
ஞான சம்பந்தன் நலம் திகழும்.
நாளும் குலைக்கமுகு ஓங்கு காழி.
நாளும் குலைக்கமுகு ஓங்கு காழி.
ஞான சம்பந்தன் நலம் திகழும்.
ஞான சம்பந்தன் நலம் திகழும்.
மாலின் மதீதவள் மாடமோங்கும்.
மதிதவள் மாடமோங்கும்.
மறுகலின் மற்றதன் மேல் மொழிந்த.
மறுகலின் மற்றதன் மேல் மொழிந்த.
மாலின் மதி தவழ் மாடமோங்கும் மருகலின் மற்ற அதன் மேல் மொழிந்த.
மாலின் மதி தவழ் மாடமோங்கும் மருகலின் மற்ற அதன் மேல் மொழிந்த.
சேலும் கயலும் திளைத்த கண்ணார் சீர்கொள் செங்காட்டம் கொடியதனுள்.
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 சூலம் வல்லான் கழல் ஏத்து பாடல்
சூலம் வல்லான் கழல் ஏத்து பாடல்
சொல்ல வல்லார் வினை இல்லையாமே.
சொல்ல வல்லார் வினை இல்லையாமே.
சூலம் வல்லான் கழல் ஏத்து பாடல்
சூலம் வல்லான் கழல் ஏத்து பாடல்
சொல்ல வல்லார் வினை இல்லையாமே.
சொல்ல வல்லார் வினை இல்லையாமே.
சொல்ல வல்லார் வினை இல்லையாமே.
சொல்ல வல்லார் வினை இல்லையாமே.
இது வந்து இந்த அடிப்படையான ஒரு பண் தான் பின்னாடி ஞான விநாயகனே. நாதஸ்வரத்தில் அதிகமாக நீங்கள் கேட்குற ஞான விநாயகன். அது இதனுடைய ஒரு தங்கச்சி தான் நாட்டை அப்படின்னு ஒரு ராகம். மகா கணபதிம் ஸ்ரீ மகா கணபதிம் மனசா ஸ்மராமி மகா கணபதிம் வசிஷ்ட வாமதேவாதி வந்தித மகா கணபதிம்.
மகாதேவசுதம் குருகுகனுதம் மகாதேவசுதம் குருகுகனுதம் வாரகோட்டி பிரகாசம் சாந்தம் மகாகாவ்ய நாடகாதி பிரியம் மகாகாவ்ய நாடகாதி பிரியம் மூஷிக வாகன மோகன பிரியம் மகாகணபதிம் மனச ஸ்மராமி வசிஷ்ட வாமதேவாதி வந்தித மகாகணபதி. அது வந்து கம்பீர நாட்டிற்கு நாட்டுக்கு என்ன வித்தியாசம்னா, அதுல கம்பீர நாட்டில ரீ கிடையாது, இதுல ரீ உண்டு. நாட்டையில என்ன உண்டு? ச ரி மா அப்படின்னு வரும். அது ச க மா ப அப்படி போயிடும், ரீ கிடையாது. ஆனா இதுல ரீ ச ரி மா அப்படி போகும். புரியுதா? அதுதான் இதுக்கு அதுக்குள்ள வித்தியாசம். சரி, இப்ப அடுத்தது.